Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan,
I am T M F Aasan.
T M F Aasan. Okay, இப்போ நம்ம நின்று கொண்டிருக்கிற இடம் எங்கே நிற்கும் அப்படின்னு சொன்னால், kilinochchi மாவட்டம் iyakkachchi அப்படின்ற இடத்துல இருக்கிற reechaa, அதை காட்டுங்க, reechaa கிட்ட தான் நின்று கொண்டிருக்கிறோம். reechaa பார்க்கணுமென்று சொன்னால் கிட்டத்தட்ட நார்மலாக பார்க்கணுமென்று சொன்னால் மூன்று நாலு மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாக்கள் சொன்னாங்க. இருந்தாலும் உள்ளே போய் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கி அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ எங்கிட்ட ஆல் ஐலாண்ட் வாக் அண்ட் லிஃப்ட்டில் வந்து இது வந்து அஞ்சாவது மாவட்டம் kilinochchi மாவட்டத்தில் நின்று கொண்டிருக்கோம். இப்போ இந்த reechaa வந்து முடிச்சிட்டு நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து ஜஃப்னா நோக்கி போகணும். கிட்டத்தட்ட இப்போ ஒன் டே கால் ஆகி கொண்டிருக்கி. இது எத்தனை மணிக்குள்ளே வந்து முடியுதுன்னு தெரியல. முடிச்சிட்டு அப்படி ஜஃப்னா நோக்கி போகிறது தான். இப்போ வந்து reechaa வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத ஃபுல்லாக உள்ளே போய் பார்ப்போம். அப்படி எப்போ போக கண்டினியூ பண்ணுறேன். kukan சைக்கிள் வந்து எடுக்கிறதுக்கு அருகி ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு.
மணித்தியாலத்துக்கு மணித்தியாலத்துக்கு இருநூறுவா. மூன்று டிக்கெட்டையும் போட்டுருங்க ஐயா.
கைஸ், இப்போ வந்து சைக்கிளில் வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்காக வேண்டி டிக்கெட் எடுத்திருக்கிறோம். ஒரு சைக்கிள் வந்து இருநூறுவா, மூன்று பேருக்கு மூன்று சைக்கிள் எடுத்திருக்கிறோம், மூன்றுக்கும் அறநூறுவா. ஓகே, அப்படி போக போக கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ சைக்கிள் எடுத்து வந்து ரீச்சாவுக்குள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு சைக்கிளுக்கு வந்து இருநூறு கொடுத்து மூன்று பேர் வந்து உள்ள என்ட்ரி ஆகி கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய இடங்கள் வந்து இருக்குது. மைக் வேலை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் போகிறோம்.
பாருங்க, வேலை செய்தான்
வேலை செய்யும், வேலை செய்யும்.
ஓவர் ஸ்பீடெல்லாம் சரி பிடிக்கிடுவாங்க.
ஓவர் ஸ்பீடா?
ஓ கிலோ போகணும் போகணும்ண்ணா.
இதுக்குள்ளால போகலாமா அண்ணா? இதுக்குள்ளால போகலாமா? இல்லையா? இந்தியாலையா? ஆ, ஓகே ஓகே. தெரியாத அப்படின்றதால வந்து கேட்டு கேட்டு போக வேண்டியிருக்குது. குதூகல கூடாரம். பஸ் வாகனங்கள் வந்து நிறைய கிடக்கு. நமக்கு தேவைன்னு சொன்னால் பஸ் எடுத்து வந்து உள்ளே சுற்றலாமா?
சைக்கிள் என்ன ரேஜி
அதுதானே தெரியல. ஓகே, இப்போ வந்து
கூட்டணுமா அண்ணா? கூட்டி புறப்படுக்கணுமா?
விட்டுதால விட்டுதால. ஓகே, இப்போ வந்து சைக்கிளில் நம்ம விடத்தை வச்சுட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் என்ன இருக்குன்றத பார்ப்போம்.
reechaa உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
Wow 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 wow, அருமையான ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். ரீச் ஆகுக்குள்ள வந்து இது வந்து ஸ்விம்மிங் பூலா இல்லையே? இது ஒரு காட்சி என்ன இதெல்லாம் அந்த இருக்கிற என்னது? அக்கா வணக்கம். இது என்ன ஒரு இது
போட்டிங் ஏரியாண்டா வந்து போட்ல போறது.
போட்டிங் ஏரியாண்டா? போட்டில் போகிறது என்ன? இப்போ நம்ம போகிறோன்னு சொன்னால் போட்டில் போகிறது. சுற்றி பார்க்குறேன்னா அப்படி பார்க்கலாம்.
சுத்தி பாருங்க.
ம் சரி, ஓகே. இது வந்து பார்த்தா வந்து நிறைய நிறைய பொருட்கள் வந்து உள்ளே இருக்குது. இதில் வந்து போட்டில் போகிறேன்னு சொன்னால் போகலாமா? சின்ன பிள்ளைகள போட்டெல்லாம் வந்து இருக்குது. இவங்க இதில் சின்ன பிள்ளைகளை வச்சு அனுப்பிவிட்டா அப்படியே சுற்றிட்டு வருவாங்க. அந்த இதுக்கு போகலாமா? இல்லை இல்லை போகல.
AJ Kukan எப்படி இருக்கு உங்களோட அனுபவம்?
நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. பார்ப்போம் ஒவ்வொண்டா. அண்ணா வணக்கம் அண்ணா. இது வந்து போட்டில் போகிறேன்னு சொன்னால் உள்ள போகலாம்.
ஓ போட்டிங் ஓ
ஆ சரி.
அடுத்தது அங்கே மீன்,
இதை தாண்டி இந்தியாவிலையும் வந்து நிறைய இருக்குதானே இருக்கு, பார்க்கலாம்.
கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குது உங்களை விளையாட்டு எல்லாம் இருக்குது. ஓ நம்ம இதான் ஆரம்பம்.
ஆ சரி சரி ஓகே சரி
அதாவது reechaல வந்து பல பல விளையாட்டுகள் எல்லாமே இருக்கு.
சரி வாங்க தம்பி.
நம்ம விரும்பிய விளையாட்டுகளை வந்து விளையாடலாம்.
இதெல்லாம் வந்து போட்
இதெல்லாம் போட்டு இது வந்து எப்படின்னா இது வந்து பெடல் பண்ற மூலம் இது ஓடும். பெடல் பண்ண பெடல் பண்ண போகும்.
reechaa வந்து இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்குரிய நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. இது வந்து மன்னாரில் இருக்கக்கூடிய திருக்கேதீச்சரம் திருக்கேதீச்சரம் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை வந்து படமாக வந்து வரைஞ்சி வச்சுக்கிறான்.
ஆ மடுக்கோயில காட்டுங்க போனா மடுக்கோயில்.
மடுக்கோயில்
இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஃப் வந்து இலங்கையில் உள்ள
கப்பிள்ஸுக்கு உகந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து அந்த சூரியன் மறையிற டைமில் வந்து இங்கே இருந்து ஃபோட்டோ. இப்போ உச்சி வெயிலில் இருக்கிறோம், இருந்தால் வந்து சரியில்லை, இப்போ இருந்துட்டு போவோம். இதெல்லாம் கடும் கீட்டாரி. ஆசான் கொஞ்சம் வேகமாக செயற்படுங்கள்.
ஓம் சொல்லுங்க. சைக்கிளுக்கு மட்டும் ஏறலாமா?
இப்போ வந்து மேலே வந்து ஏற போகிறோம்.
ஏறலாமா?
ஏறி பார்ப்போம். தொங் இது தொங்கு பாலம் தானே? என்ன தொங்கு பாலம் பார்ப்போம்.
தொங்கு பாலம் தான் இது.
முன்ன பின்ன இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால எல்லாத்தையும் தெரியாத மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டும். ஓகே, அங்கே மேலேயும் ஆட்கள் நிற்கிறாங்க.
வா
ஆனால் கவனமாக இருங்க ஆசன், கவனமாக இருங்க.
எஸ், இதான் அந்த தொங்கு பாலம். ஏஜே மிஸ்டர்,
தட்ட வேற லெவலில் இப்படி தான் உண்மையிலே வேற லெவலில் இருக்கி.
இது நல்லா
வர விரும்பணுமென்றாலும் ஒருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்க்குறேன்னு சொன்னால் முன்னுக்கு சொன்னாங்க எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேணும் தம்பி அப்படின்னாங்க. அங்கே நம்பலை நாங்கள். இப்போ வந்தது அப்புறம் அந்த இது இருந்தாலே இருக்கலாம் போல அப்படின்ட்டு.
மிஸ்டர் ஏஜே, ஹாய்.
ஹாய்.
இங்க வீட்டுக்காரங்க எப்படி இருக்கீங்க?
சரியாப்ப இது பனைமரம். பனைமரத்தை சுற்றி இந்த அடிக்கிற இதை வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஓகே, பேரெல்லாம் அடித்து வச்சிருக்காங்க. பொறி பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பேரெல்லாம்.
இறங்கி போய் பார்ப்போம்.
சரி, பயப்படக்கூடாது பயப்படக்கூடாது.
அம்மா பயந்து. ஓகே
சரி ஓகே, அப்படி இறங்கும். ஆடுது பாலம் ஆடுது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இறங்கலாமா?
இறங்கலாம் இறங்கலாம்.
கப்புள்ஸாக வர வேண்டிய ஒரு இடங்கள்ல வந்து இந்த இடம் முக்கியமான ஒரு இடம். என்ன தம்பி சொல்றீங்க?
இந்தியாவில் ஏறுது. என்ன இந்தியாவில் கம்பி வச்சிருக்காங்க, கொஞ்சம் பாருங்க.
காட்டுங்க.
இந்தியாவில் ஒரு கம்பி தான் வச்சிருக்காங்க. இந்தியாவில் ஏறுறாங்க, அங்கால இறங்குங்க.
ஐயோ ஓகே, அதால் இறங்கு.
இந்தியாவில் இறங்கிட்டாங்க, அங்கால இறங்குங்க.
இதாலையும் இறங்கலாம், கொஞ்சம் ரிஸ்க்ன்றதால அதால் இறங்க போகிறோம்.
ரீச்சாவை ரீச் பண்ணது வந்து ஒரு
ஓகே, போ முன்னுக்கு போகிறோம் வாங்க.
நம்மளுடைய கேமராமேன் வர பிடிச்சிருக்காரு.
Come on come on.
Video வந்து நாங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ தான் போகிறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் இது. இதெல்லாம் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா
இந்தியாவில் வந்து இவிடத்த ரெஸ்டாரண்ட் சுவையுற்று அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு சுத்த தமிழால். இது வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். சரி, அப்போ இந்தியாலையும் போகலாமா நம்ம? இல்லை இல்லை, இந்தியாவில் போகல.
இங்கே மாட்டு வண்டி,
மாட்டு வண்டியை பார்ப்போம்.
மாட்டு வண்டியில் பார்ப்போம். மாட்டு வண்டியில் ஏறி வருது.
தமிழர்களின் பாரம்பரியங்களில் ஒன்று வந்து மாட்டு வண்டி. இப்போ இந்த மாட்டு வண்டியை நம்ம காண்பது க மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும்.
ஓகே, காலால் உதைக்கலையும் உதைக்கும்
காளை, ரெண்டு காளை வந்துருக்கு. அந்த காளைக்கு மேலே இதை பிடிச்சி நீங்கள் இதை இருந்தீங்கன்னு சொன்னால் ரெக்கை கட்டி பறக்குது ஒரு அண்ணாமலை வண்டி என்ற மாதிரி வாகனம் வந்து போய்கொண்டே இருக்கும்.
ஏஜே இந்த கை தடுத்தாங்க. வண்டி எடுத்து கொண்டு வரோம். போட்டோ முடியுங்க, வாங்க. போட்டோ பிடிச்சாச்சா?
உண்மையாக பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கு.
ஓகே, போன நான் வந்து ஏஜே குக்கன் நான் வந்து மாட்டு வண்டியில்
சரி, அப்போ இதெல்லாம் வந்து பார்த்து நின்றோம்னா மற்ற வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லாமல் போயிடும். ஓகே, அடுத்த இடத்துக்கு வந்து போவோம்.
அதுவும் சரிதான். இறங்க எங்க ட்ரெயின் பார்க்குது, அந்த ட்ரெயின் பார்க்குறாங்க.
எங்கே?
ஒரு ஆளுக்கு வந்து
அங்கே வாருங்க, அங்கே வாருங்க. அசோகவனம். இது வந்து அசோகவனம் என்று சொல்கிறாங்க. குரங்குகள் வந்து நிறைய இருக்கு, குரங்கு குட்டிகள். இது வந்து பலாசகம், பலாசகம். இது வந்து லவ் பேர்ட்ஸ் நிறைய நிக்கி. அங்காலையும் லவ் பேர்ட்ஸ் இருக்கு, அதை காட்டுங்க.
மயில் நிற்கண்ணே அங்கால வந்து மயில். ஓகே போ,
எதான போறேன், நம்ம நேராக தான் போகணும்.
நேரா நேரா போ. இது வந்து அன்றில் முற்றம் என்று சொல்லியிருக்கு. இதுக்குள்ள பெரிய பெண்ணம் பெரிய கிளி ஒன்று இருக்கு.
பெரிய ஒரு கிளி ஒன்று இருக்கு இங்க பாருங்க, பயங்கரமான கிளி.
அட இதுவும் போட்டோவில் நிற்கிற மாதிரி இருக்கு. அப்படி செஞ்ச மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
வாங்க. Okay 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 okay. அது மயில். அங்கே கிளி தான் வளைச்சு வளைச்சு நிற்குது. கிளி கத்துற சத்தம் விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். reechaa மகிழ்ச்சியின் உச்சம். ஓகே ஓகே, அப்படியே போய்கொண்டே இருப்போம். காந்தல் பூங்கா அப்படின்னு சொல்லி போட் வந்து போட்டிருக்கி.
காந்தல் பூங்கா கேட்டவங்க காந்தல் பூங்கா, காந்தல் பூங்கா பார்ப்போம்.
ஓகே, நல்லா இருக்கி.
காந்தல் பூங்கா உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
பூந்தோட்டம் பூங்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேரால சொல்லலாம். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு குளிர்ச்சி, அது நுழைஞ்ச உடனே ஒரு குளிர்ச்சி வந்து நம்மள நம்மளுக்கு வந்து வருது. பாதையை விட்டு இறங்காதீர்கள், அதாவது பூங்கன்றுகள் வந்து உடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓட்டுகள் வந்து போட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு யாசன்?
வேற லெவலுக்கு வேணும்னா உண்மையிலேயே வேற லெவலில் இருக்குது.
மீலி வேர்ல போகலாம் உள்ள.
அப்புறமா இதுக்குள்ளே போகலாம் தான், நமக்கு வந்து டைம் வந்து காணா, நம்ம வேகமாக போக பார்ப்போம்.
வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க.
இங்கே பாருங்க, உண்மையிலேயே ஒரு அழகான
இதுக்குள்ள வந்த உடனே ஒரு குளிர்ச்சி ஆசி ஆசன்
ஏசிக்குள்ளே வர மாதிரி இருக்கு. ஏசி கூட தோற்று போயிடும். வந்து இயற்கையின் அழகை வந்து ரசிப்பதற்கு உண்மையான இடம் இதுதான்.
உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு. ஒரு வந்ததுக்கு பர்த் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இப்போ எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, அடுத்து வந்து அடுத்ததுக்குள்ள போவோம். இது வந்து பாரம்பரியம் சம்பந்தமான ஒரு இது, அதை சொல்றாங்கண்ணே.
இல்ல இல்ல இல்ல, இது ஒரு விளையாட்டு.
ஆ பல்லாங்குழி பல்லாங்குழி விளையாடுறாங்க.
பல்லாங்குழி பல்லாங்குழி விளையாடுறாங்க பாருங்க.
அங்கால வந்து ஒரு பாட்டி இது பாக்கு வந்து இடிச்சு கொண்டு இருக்கிறாங்க, லாம்ப வச்சுக்கொண்டு.
பாட்டு அதாவது இது வந்து இரவு காட்சி. என்ன இரவுல நம்ம வந்து பாரம்பரியத்துல வந்து இப்படித்தான் இருந்தன்றது காட்டுறதுதான்.
இரவு நான் வேள்வியல் என்று நினைத்தாயோ.
நான் வீழ்ந்தேன் என்று நினைத்தாய்.
ஓகே ஓகே, இவிடத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி என்னது அந்த ஒரு டிராகன்ஸ், கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல வரக்கூடிய மாதிரி அந்த டிராகனுக்கு மேல வந்து அந்த குயின் இருந்து அதே மாதிரி தான் அந்த இது இருக்குது.
ஓகே, இங்க ஒரு போட்டோ பிடிக்கலாம். எது?
நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ. வேற லெவல் தான்.
AJ Kukan
இவிடத்தை இருந்தாலே ஒரு ராஜான்ற ஒரு அந்த ஃபீல் வந்து வருது உண்மையிலே. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து அந்த இடத்துல இருந்து போட்டோக்கள் அடிச்சுட்டு இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும்
விவசாயம்
நிறைய நிறைய கலைகளை வந்து சிலையா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ உரல் உலக்கி எல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் வேண்டிய தெரியல, அதெல்லாம் வந்து சிலையா வந்து வடிச்சு வச்சிருக்கிறாங்க. லவ்வர்ஸுக்கு உகந்த இடம் வந்து இந்த இருக்கிற இடம். இந்த இடத்த பாட்டுங்க.
இது வந்து ஒரு மிகவும் ஒரு ஃபேமஸான இடம். இது ஒரு ஃபேமஸான ஏனெண்டா
ஓ ஆமாம், லவ்வர்ஸ் லவ்வர்ஸுக்கு உகந்த இடம் வந்து இந்த இடம். போட்டோ எடுக்கக்கூடிய லவ் அப்படின்னு சொல்லி இதில் வந்து எழுதிருக்கு.
காதல் கட்டாயம் வந்து உங்களுடைய காதலைக்கு ப்ரொப்போஸ் பண்றதுக்காக ரீச்சாக்கு வாங்க.
காதலை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இங்க வந்து
இந்த பூனண்ணா வந்து அவருடைய காதலை வந்து நிரூபிப்பதற்காகவும்
ஏய் ஏய் அப்படி சொல்லாத, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இவ்விடத்தை வரக்குள்ள எடுப்போம் போட்டோனே. ஓகே,
பாத்தீங்களா, இவ்விடத்தான் எடுத்தே தீர்வன் வந்து ஒரு ஆர்வத்தில் இருக்காரு பூனண்ணா.
இல்லை நம்ம வந்து ஒன் ஹவருக்குள்ள வரணும். அதனால வந்து இப்போ கொஞ்சம் அவசர அவசரமாக எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கோம். ஓகே வாங்க. அந்த ஆரம்ப காலங்களில் வந்து எண்ணெய் உருக்குறதுக்கு பயன்படுத்துகிற இது என்ன, மாட்டை பயன்படுத்தி வந்து எண்ணெய்கள் உருக்குறதுக்கு அந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அப்படி சொல்லுவாங்களே, அதே மாதிரி வந்து அந்த இடம் தான் அது.
ஆற்றுல சுத்தமான
இது வந்து திமிங்கலம் ஒன்று வந்து வளைச்சி வச்சிருக்கிறாங்க. அங்கால தாமரை தடாகம் மாதிரி இருக்கு. இந்த இருக்கு
பழைய சைக்கிள்
ரிக்ஷா வண்டி வண்டி சொல்லுவாங்க. அதை தான் நினைக்கிறேன் நான். சைக்கிளில் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறான். கும்மாள குதிப்பு அப்படின்னு சொல்லி போட்டு சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய ஒரு இடம்.
கைஸ் இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்ப வந்து நிறைய நிறைய வீடியோஸ் எடுத்தேன். நான் மைக் ஆஃப் ஆனதால் வந்து வீடியோ எடுக்கலை. இது வந்து ஏழு அதிசயங்களில் ஒன்று eafil tower வந்து வருது. அதுக்கு முதல் நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தாலும் மைக் ஆஃப் ஆனதால் அந்த வீடியோ போடலை. தொடர்ச்சியாக வந்து அதுக்கு பிறகு சவுண்ட் ஒழுங்காக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடருவோம்.
காய்ஸ், இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு eafil tower, அதாவது பிரான்சில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு அதிசயங்களில் ஒன்றான வந்து eafil டவருக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஏழு அதிசயங்களை வந்து ஒன்றா பார்க்கறது வந்து கஷ்டம். ஆனால் பார்க்கக்கூடிய மாதிரி பண்ணியிருக்கிறாங்க இந்த ரீச்சான்ற இடத்துல. இலங்கையில் எங்கே இருந்தாலும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களில் வந்து இந்த ரீச்சாவும் வந்து உண்டு. கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு மீட்டர் உயரம் கொண்டதுதான் இந்த eafil tower. அவ்வளோ அதிசயங்களை வந்து ஒவ்வொன்றா பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ அடுத்த அதிசயத்தை பார்க்க போவோம். வந்து இது வந்து சுதந்திர தேவி சிலை, அதுக்கு முன்னுக்கு தான் வந்து நிற்கிறோம். இதுவும் வந்து ஏழு அதிசயங்களில் வந்து உண்டு. ஃபர்ஸ்ட்டுக்கு eafil tower பார்த்தோம். இது வந்து இது வந்து சுதந்திர தேவி சிலை அப்படின்றது இது. அடுத்து வந்து பார்ப்போம் ஈசாவின் மாபெரும் பிரமிட்.
ஓகே, இது வந்து எங்க நிக்கிறோம்னு சொன்னா எகிப்துல இருக்கக்கூடிய பிரமிட்டு கிட்ட தான் நிற்கிறோம். இதை வந்து ரீச்சாவில் வந்து அழகா கொண்டு வந்து வைக்கிறாங்க. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள்ல வந்து இதுவும் உண்டு. ஏழு அதிசயங்களில் இதுவும் உண்டு. ஃபர்ஸ்ட்டுக்கு இது eafil tower, அடுத்தது சுதந்திர தேவி சிலை, இது வந்து பிரமிட். ஓகே, அடுத்தடுத்து வேகமாக பார்ப்போம். என்னென்னு சொன்னால் ஒன் ஹவருக்குள்ளே வந்து பார்க்க வேண்டும். சைக்கிள் எடுத்தது. ஓகே, அடுத்தது இயேசுவின் சிலை வந்து விடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீட்பர் கிறிஸ்து சிலைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். கைஸ், இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் ரீச்சாயில் அப்படின்றது தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி
அதாவது பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு அதிசயங்களில் ஒன்று வந்து thajmahal. மும்தாஜுக்காக வந்து ஷாஜகான் thajmahal ஐ கட்டினார் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். thajmahal ஒன்று வந்து காதல் சொல்லியது அப்படின்னு சொல்லி பாடல்கள் எல்லாம் வந்து இருக்குது. ஏழு அதிசயங்களில் ஒன்று அப்படின்றது தெரியும். இந்தியாவில் வந்து பிரமிட் இருக்குது.
வந்து பூரணமா வந்து அது வந்து பூரணமா வந்து அதை வந்து
அங்கால வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தாமரை கோபுரம் வந்து இருக்குது. ஒவ்வொரு இடங்கள் நிறைய அங் அந்த வந்து பிரமிட் இருக்குது.
அதுக்கு அப்புறமா வந்து
ஒவ்வொரு இடங்களாக வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதை வந்து பூரண
இப்போ ஆல் ஐலண்ட் வாக் அண்ட் ட்ரிப்பில் இருக்கோம் அப்படின்றது தெரியும். இப்போ நின்று கொண்டிருக்கிற இடம் reechaa. ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம். இதை பார்க்குறதுக்கே வந்து நிறைய டைம் தேவை அப்படின்றது நல்லா விளங்குது.
இந்த உலகத்தில் உள்ள ஏழு அதிசயங்களையும் வந்து நாங்கள் வந்து ஒரே இடத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறதா அது வந்து இலங்கையில உள்ள ரீச்சாவில் மட்டும்தான்.
என்னென்னு சொன்னால் ஏகப்பட்ட இடங்கள் வந்து இந்த ரீச்சான்றதுல இருக்கு. போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
thajmahal ஐ வந்து பாருங்க. thajmahal வந்து
இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் என்னென்னு தெரியும். இலங்கையில் இருக்கக்கூடிய அதிசயங்களில் ஒன்றான வந்து தாமரை கோபுரம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட இந்த தாமரை கோபுரம் அப்படின்றது தெரியும்.
வந்து இந்த தாமரை கோபுரம். இந்த தாமரை கோபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு மீட்டர் உயரமும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு ஆயிரத்தி சாரி சாரி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு அடி உயரத்தையும் வந்து கொண்டுள்ளது.
அதாவது இளைஞர்களாகிய நம்ம எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், தெற்காசியாவிலே வந்து உயரமான ஒரு கோபுரம் அப்படின்னு சொன்னால் இந்த இருக்கிற தாமரை கோபுரத்தை வந்து சொல்லலாம்.
இந்த
காய்ஸ், இப்போ வந்து நம்ம நிக்கிறது வந்து எங்கன்னு சொன்னா ஏழு அதிசயங்களில் இதுவும் ஒன்று. அதாவது சீன பெருஞ்சுவர் கிட்ட தான் நிக்குதாம். அதாவது நம்ம நேரடியா போய் பார்ப்போமான்னு கேட்டா அது முடியுமா முடியாதான்ற டவுட். என்னன்னு சொன்னா அவ்வளவு செலவு அழிச்சு நம்ம ஏழு அதிசயங்களையும் வந்து பாக்குறேன்னு சொன்னா கடும் கஷ்டம். இப்போ வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஒரு இடம் என்று சொன்னா ஸ்ரீலங்காவில reechaa அந்த இடத்தை வந்து நிக்கிறோம். நிறைய இடங்கள் பார்த்தோம். eafil கோபுரம் பார்த்தோம், பிரமிட் பார்த்தோம், தாமரை தடாகம் கொழும்புல இருக்கு அதை பார்க்கக்கூடியது அதை பார்த்தோம். இப்படி நிறைய ஏழு அதிசயங்களையும் வந்து ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரே இடம் வந்து reechaa. ஓகே, நம்ம இதை நோக்கி வந்து போய் கொண்டே இருப்போம். வா பிள்ளைகள் வந்து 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 இப்போ வந்து நம்ம நிற்கிறது வந்து தெரியும், துபாயில் இருக்கக்கூடிய உயரமான கோபுரங்களில் ஒன்று இந்த புர்ஜ் கலீஃபா. அதாவது சினிமா விளம்பரங்களை வந்து இந்த புர்ஜ் கலீஃபா சுவரில் வந்து போடுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசியாக வந்து விஜய் சேதுபதியினுடைய மகாராஜா மகாராஜா அடுத்தது ஷாருக் கான், பெரிய பெரிய ஆக்கள்ற படங்களை வந்து அந்த இதில் வந்து போடுவாங்க. அதுக்கு மிகப்பெரிய அமௌண்ட் வந்து செலவாகும், அது வேறு விஷயம். அந்த புர்ஜ் கலீஃபாவுக்கிட்ட தான் வந்து நிற்கிறோம். இதுவும் வந்து உலகிலே வந்து பெரிய கோபுரங்களில் வந்து இதுவும் உண்டு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரி, அப்போ போக போக நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
உங்களுக்கு நிறைய இடங்கள் வந்து நாங்கள் காட்டியிருக்கிறோம். நீங்கள் டிஎம்எஃப் ஆசனம் யூடியூப் சேனலை வந்து மறந்துடாதீங்க. மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அது மூலமாக வந்து பல பல விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது என்ன இது வந்து உலகத்துல உள்ள எல்லா கொடிகளும் வந்து இங்க பறக்குது. குகனண்ணா, உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி, உலகத்துல எத்தனை நாடுகள் இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுன்னு நினைக்கிறேன், அதை விட கூட இருக்கலாம்.
ஆ, அப்ப அவ்வளவு கொடிகளும் வந்து இங்க பறக்குது. ரீச்சாவில் வந்து காணலாம். நீங்க நமக்கு வந்து தெரியாத கொடிகளை வந்து இதுல கண்டு கொள்ளலாம்.
ஓகே, வீடியோ இருக்கா கைஸ்? இப்போ வந்து நிற்கிற இடம் பார்த்தா தெரியும், அனைத்து அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுற கொடியும் வந்து இடத்தை வந்து பறக்க விட்டுருக்கிறாங்க. முதலாவது வந்து நம்மளோட ஸ்ரீலங்கா கொடி வந்து பறக்குது பாருங்க. உலகத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடியும் வந்து இடத்தை பறக்க விட்டுருக்கிறாங்க. கைஸ், அதாவது ரீச்சாவில் வந்து இடத்தை நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட கடும் நீங்கள் வேகமாக போகணும்னு சொன்னால் வரையிலாது. ஒரு ரெண்டு மூன்று மணித்தியாலம் வந்து செலவழித்து பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் வரலாம். இங்கே பாருங்க, இது வந்து ரயில் ரெயின் வந்து இஞ்சால இருக்குது, செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து அருமையான ஒரு பார்க்குறதுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மயில் அந்த சிலையாக வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க, மயில். இப்போ வந்து பார்ப்போம், இடங்களை வந்து பார்த்துட்டு தொங்கல் வரைக்கும் போய் கொண்டு இருக்குது. இப்போ பார்ப்போம், ரீச்சாட தொங்கல் வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். பின்னுக்கு வந்து பொடியனை ரெண்டு பேரும் வராங்க, அதாவது டிஎம்எஃப் ஆசன் ராகவன் இந்த ரெண்டு பேரும். இடங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயோ மாடி இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து தோட்டங்கள் செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கர்ன்னு சொன்னால் அது சொல்ல தேவையில்லை, நான் அவ்வளோ பெரிய பரப்பு அப்படின்றது. கைஸ், இப்போ வந்து கிட்டத்தட்ட மேலோட்டமாக வந்து ரீச்சாவை வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ டைம் ரெண்டரை மூணு மணி ஆகி கொண்டிருக்கி. இந்த இடத்தை விட்டு நாங்கள் போக போகிறோம். சைக்கிள் பெர்மிஷன் ஒன் ஹவர், இப்போ ஒன்றரை மணி நேரத்தை தாண்டி கொண்டிருக்கி. அதனால் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் பார்ப்போம் என்ன பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கையோடு இங்கேருந்து போகிறோம். இதோட வந்து இந்த reechaa வந்து வீடியோ முடியுது. இதை முடிச்சிட்டு வந்து ஜஃப்னா போகிறது பிளான். ஜஃப்னா போக போக லிஃப்ட்டு கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறோம். ஓகே பாய் ராகவன், நன்றி.
ஓகே பாய்.
ராகவன் வந்து நிறைய கஷ்டப்பட்டு ஃபோட்டோலாம் அடித்து தந்தார், அவருக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். டிஎம்எம் பாசன் ஓகே, இவிடத்திலிருந்து போவோம் என்ன.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவ்விடத்திலிருந்து போவோம், நம்மளோட பயணம் தொடரும்.
ஓகே பாய் பாய் பாய், நன்றி.
ராகவன் நன்றி.
ஆ தம்பி.
நன்றி.